முத முறை ஐயப்பன் சாமிக்காக நான் மாலை போட்டிருக்கிறேன். கன்னிசாமியாக நான் வந்து போட்டிருக்கிறேன் மாலை. அதெல்லாம் வந்து குருசாமிகள் வந்து என்னென்ன சொல்கிறாங்களோ அது வழி தான் நான் வந்து நடக்க பண்ணணும். ஸோ இத்தனை நாளாக பாயில் படுத்துகிட்டு இருந்தேன். ஸோ மாலை போடுற அன்னையிலேருந்து ஒன்றா நீங்கள் வேட்டி இல்லைனா அதுக்குன்னு தனியாக பெட்ஷீட்டு அதை வச்சு தான் போடணும். பில்லோ வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ காலையில் எந்திரிச்சோடனே நீங்கள் வந்து பல் விளக்கிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் எந்த வேலையாக இருந்தாலும் செய்யணும். ஸோ நான் எந்திரிச்சோடனே ரெட்டில் மடித்து வச்சுட்டேங்க. ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா அவங்களே எனக்கு முன்னாடி, எனக்கு நான் எந்திரிக்கும் போது அவங்களும் எந்திரிச்சிடணும். எந்திரிச்சு அவங்களும் வாசல் தெளித்து கோலம் போட்டு அவங்க சமையல் வேலையை பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்களும் குளிச்சுட்டு தான் சமையல் வேலை பண்ணணும். ஸோ நானும் இப்போ காலையில் பல்லெல்லாம் விளக்கிட்டு குருவியெல்லாம் கத்திட்டு இருந்துச்சு, நல்லா இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் ஏன்னா நம்ம அரிசி கோலம் தான் போடுறோம், அதனால் குருவியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அரிசி கோலம் தான் சாப்பிட்ருங்க. நான் குளிச்சுட்டு வந்துட்டு கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம், ஏன்னா நான் ஆஃபீஸ் ஒர்க் தான் போயிட்டுருக்கிறேன். அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாச்சு பாடிக்கு நம்ம ஏதாச்சும் எக்ஸசைஸ் பண்ணணும்னு சொல்லிவிட்டு நம்ம கொஞ்சம் நேரம் ஒரு ஆஃப் அன் ஹவர் மட்டும் நான் எக்ஸசைஸ் பண்ணிகிட்ருப்பேங்க. சும்மா நம்ம வீட்டில் இருக்கிற இரும்பு பைப் எடுத்து சும்மா அப்படியே நம்ம கைக்கு கொஞ்சம் ஆர்ம்ஸுக்கு, அதுக்கப்புறம் நம்ம வெட்டி கை இருக்குங்க பார்த்தீங்களா மரத்துலலாம், நம்ம வெள்ளை வீடு இருக்குங்க, அந்த வெள்ளை வீட்டில் போய் கொஞ்சம் புல்லப்ஸு அதெல்லாம் எடுத்துகிட்டு இருப்பேங்க. அதெல்லாம் எடுத்தோம்னா கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் சாப்பிட்டு சாப்பாட்டுக்கு செரிக்கிற அளவுக்காச்சும் நம்ம வேலை செய்யணும். ஸோ அதனால் இந்த ஒர்க்கெலாம் நான் படுத்துட்டு இருப்பேங்க. இது மாதிரி நீங்களும் வீட்டில் எக்ஸசைஸ்லாம் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தண்ணி வரும் வரும் குடிக்கிறதுக்கும் வாத்துக்கிற மட்டும் தண்ணி பிடிச்சி வச்சுக்கோணுங்க. ஸோ அடுத்தது இதுதான் ரொம்ப கை ரொம்ப வலிக்கும். ஏன்னா நம்ம பார் தூக்குனதுக்கப்புறம் இது மாதிரி எக்ஸசைஸ் பண்ணோம்னா அந்த ஆர்ம்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் ரிலீஃபாக இருக்குது. ஏன்னா வெயிட் ஃபுல்லாகவே ரெண்டு கையில் வந்து நம்ம நல்லா வெயிட்டு லிஃப்டிங் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரிலீஃபாக இருக்குது. ஏன்னா அந்த பார் பண்ணோடனே ஆர்ம்ஸ் ரொம்ப டைட் ஆகிற மாதிரி இருக்குது. இப்படி பண்ணும்போது நமக்கு பார்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கு. இது கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணணும். ஏன்னா சிட்டுக்குருவி ஒன்று, சிட்டுக்குருவி எந்த குருவின்னு தெரியல, இந்த கார்னரில் வந்து குருவி கட்டியிருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முக்கியமாக காலுக்கு. ஸோ கைக்கு மட்டும் போட்டுட்டு காலுக்கு எப்பவுமே போடாமல் விட்டுறக்கூடாதுங்க. கால் ரொம்ப முக்கியம். அதனால் வந்து ஒரு ஐம்பது சிட்டப்ஸ் நம்ம வந்து எடுத்துக்கணுங்க டெய்லியுமே. அது தோப்பு காரணம் மாதிரிங்க போட்டோம்னா நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்த்துங்களேன். நல்லா தொட நல்லா வலி பெயினாக இருக்குங்க. ஸோ அது மாதிரி பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்குது. அதுக்கப்புறம் போய் நம்ம சாப்பிட்டு சாமி கும்பிட்டு பூவெல்லாம் பறிக்கணுங்க. ஸோ இந்த கேப்பில் பார்த்திங்கன்னா அவங்க ஃபுல்லாகவே வாசல் தெளித்து நாட்டு மாடு நம்ம வச்சுருக்குறோங்க. சாணி எட்டு வந்து வாசல் தெளிச்சுங்க. அரிசி மாவில் கோலம் போட்டுருவாங்க. அது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு செயல். எப்போ நம்ம வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ளே வரும்போது காலை வந்து கழுவிட்டு தான் வரணுங்க. மாலை போட்டிருக்கும் போது எல்லாருமே வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. அது போக நம்ம பூஜை பண்ணுறதுக்காக நம்ம வீட்லேயே வந்து அரளி செடி இருக்குங்க. அரளி செடி எடுத்து பூஜை போட்டு நம்ம வீட்லேயே வாழை மரம் இருக்குல்ல, அதனால் அந்த வாழை வச்சு நம்ம சும்மா வெறுமனே போ கும்பிடக்கூடாது. ஒவ்வொரு ஃப்ரூட்ஸ் வச்சு நாம் வந்து சாமி கும்பிட்டா ரொம்ப நல்லதுங்க. ஸோ நம்ம குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தீபாரணை காட்டிங்க, பற்ற வச்சு பற்ற வச்சு தீபம் போட்டு நம்ம வந்து நம்ம வேண்டுதலை வந்து வேண்டி நூற்றி எட்டு சரணம் பாடி நம்மளோட ஒரே நேர்கோட்டில் வெவ்வேறு சிந்தனைகள் செயல் இந்த வேறு பக்கம் போகாமல் நம்ம என்ன வேண்டுறோம், என்ன பண்ணிகிட்ருக்குறோம், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத மனம் உருகி சாமிகிட்ட வேண்டி நாம் வந்து வேணுன்னா மட்டும் பத்தாதுங்க, வேணுன மாதிரியே நாமளும் செயல்படணும். அமைதியாக இருக்கணும்னா அமைதியாக இருக்கணும், கோவப்படக்கூடாதுன்னா கோவப்படக்கூடாது. ஸோ நம்ம நேர்கொண்டில் நம்ம வாழ்க்கை வந்து முன்னேறதுக்கு நம்ம யாரோடலாம் பேசணும், யாரோடலாம் பேசக்கூடாது அப்படிங்கிறத நல்லா சாமிகிட்ட வேண்டி மனம் உருகி அதே மாதிரி செயல்லையும் வந்து நம்ம இருக்கணுங்க. நான் மாலை போட்டது பார்த்திங்கன்னா மொத்தம் பதினெட்டு நாளுங்க, காமண்டலங்க. கன்னிசாமி பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் போடணும்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம எடுத்தோடனே நாற்பத்தெட்டு நாள் போட முடியாதுங்க, நம்ம பதினெட்டு நாள் போட்டுக்கிட்டுங்க. ஸோ நீங்களும் ஐயப்பனுக்கு வந்து மொதல் மொதல் மாலை போடும்போது, ஐயப்பனுக்காக நீங்கள் மாலை போடும்போது எத்தனை நாள் போட்டீங்க, பதினெட்டு நாளா இல்லை நாற்பத்தெட்டு நாளா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஒவ்வொரு தாட்டி சாமி கும்பிடும்போது சாமியில் மாலை போட்டுக்கும் பார்த்திங்கன்னா டாலருக்கு வந்து நம்ம திண்ணீர், சந்தனம், குங்குமம் எல்லாமே வைக்கணுங்க. இது வந்து எங்கள் குருசாமி சொன்னது. நாங்கள் பார்த்திங்கன்னா ஈரோடில் அரச்சலூர்லேருந்து தான் நாங்கள் ஒரு இருபத்தஞ்சி பேர் வந்து ஒரு குழுவாக சேர்ந்து நாங்கள் கிளம்புறோங்க. டிசம்பர் நாலு நாங்கள் மலைக்கு போய் சாமியை தரிசனம் பார்த்துட்டு வர போகிறோங்க ஐயப்பனுக்காக. ஸோ எப்போ நான் சாமி கும்பிட்டு முடிச்சாலும் சந்தனத்தில் நல்லா நெத்தி ஃபுல்லாக மூணு விரலை போட்டு குங்குமம் வச்சுக்கணும். கழுத்துக்கு அதே மாதிரி சந்தனம் மட்டும் போட்டுக்கணுங்க. ஸோ நம்ம சாமி கும்பிடும்போது நல்லா எந்த சிந்தனையும் சிதற விடாமல் ஒருநிலைப்படுத்தி நாம் கும்பிடணுங்க. அதுதான் முழுமையாக நம்ம சாமி கும்பிட்டு வேண்டுதலை வந்து நிறைவேற்றுற மாதிரி. ஸோ இது வந்து வேண்டுதல் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு நாம் போகிறது வந்து ஒய்ஃப் வேண்டியிருந்தாங்க, நல்லபடியாக நான் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நான் போயிட்டு வர மாதிரி வேண்டுதல் பண்ணிட்டு வச்சுருந்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஐயப்பனுக்காக நம்ம மாலை போட்டு வேண்டி நம்மளோட முன்னேற்றத்துக்காக நம்ம ஐயப்பனுக்கு மனசில் நினச்சி நம்ம மாலை போட்டு நம்ம நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து சாமி போய் போயிட்டு வரணுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பாடு அதே மாதிரி தான். அவங்க குளிச்சுட்டு ஆக்கணும். அவங்க முன்னாடி சாப்பிட்றனாலும் சாப்பிட்லாம். ஆனால் அதுக்காக நம்மளோட நமக்கு எடுத்து வச்சுட்டு நாம் மாலை போட்டிருக்கோம்ல, நாம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் அவங்க சாப்பிட்டுக்கலாங்க. அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா அவங்க குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருப்பாங்க, பசி தாங்க மாட்டாங்க. அதனால் வந்து நீங்கள் நைட் டைம் ஆஃபீஸ் போயிட்டு வரும்போது அவங்க சாப்பாடு உங்களுக்காக எடுத்து வச்சுட்டு மீதி வந்து சாப்பிட்லாங்க. ஏன்னா நீங்கள் மாலை போட்டிருக்கிறீங்களா ஐயப்பனுக்காக நீங்கள் மாலை போட்டிருக்கிறீங்க, அதனால் உங்களுக்கு மட்டும் தனியாக எச்சப்படாத சாப்பாடு எடுத்து வச்சுக்கணுங்க. ஆனால் அவங்க நீங்கள் ரெண்டு நேரம் குளிக்கிற மாதிரி அவங்களும் ரெண்டு நேரம் குளிச்சுட்டு அவங்களும் முழு திருப்தியோடு சாமி கும்பிடணுங்க. இதுதாங்க எங்கள் குரு சொன்னது. ஸோ அப்புறம் புகையில போடக்கூடாது, ஸோ வெளியே எதுவும் வாங்கி சாப்பிடக்கூடாது, ஹோட்டலில் சாப்பிடக்கூடாது, வீட்டு சாப்பாடு மட்டும்தான். ஒரு வேளை விரதம் வைக்கிறது இல்லாதது உங்கள் வேலை. ரெண்டு விரதம் இருக்கலாம், இல்லை ஒரு வேளை இருக்கலாம். ஆனால் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நம்ம ஃபாலோ பண்ணணுங்க. இது மாதிரி தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம மலைக்கு போகிறத நீங்கள் கண்டினியூஸாக வீடியோ போவோங்க. தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கங்க, அவ்வளோதான். ஏன் வீடியோ போடுற, ஏன் நீ இப்படிலாம் பண்ணுற அப்படிலாம் பண்ணுற அப்படிலாம் இல்லைங்க. நான் மனசார தெய்வத்தை நினைக்கிறேன், நம்புகிறேன், அவ்வளோதாங்க மக்களே. நன்றி, பாய்.